வீட்டுக்கு வந்தவரை வழிமறித்து உயிரை பறித்த கரடி, கணவரை இழந்து கதறி அழும் மனைவி, பார்ப்பவர்களை கண்கலங்க வைக்கும் பதிவு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா கடமலைக்குண்டு அருகே உள்ள அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்தவர் சென்றாய பெருமாள். இவர் ராணுவத்துல 20 ஆண்டுகள் பணியாற்றி தற்போது ஓய்வு பெற்று குடும்பத்தோட வாழ்ந்துட்டு வர்றதா சொல்லப்படுது. இவருக்கு ஒரு மகனும் மகளும் இருக்கிற நிலையில அவங்களுக்கும் திருமணம் ஆகி வெளியூர்ல வசிச்சுட்டு வர்றதா சொல்லப்படுது. இந்த நிலையில சென்றாய பெருமாள் சிதம்பர விளக்கு பகுதியில மலையடி வாரத்துல உள்ள அவருக்கு சொந்தமான தோட்டத்து வீட்டுல தனது மனைவி சரஸ்வதியோட வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாரு. இந்த நிலையில தான் சென்றாய பெருமாள் நேற்று இரவு வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்களை வாங்கிட்டு தோட்டத்துல உள்ள தனது வீட்டுக்கு பைக்ல போயிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போதான் எதிர்பாராத விதமா மலையடி வாரத்துல இருந்து திடீரென வந்த ஒரு கரடி சென்றாய பெருமாள் மேல பாஞ்சு அவரை பைக்ல இருந்து கீழே தள்ளி சரமாரியா தாக்க தொடங்கி இருக்குது. இதுல அதிர்ச்சி அடைஞ்ச சென்றாய பெருமாள் தன்னோட உயிரை காப்பாற்றிக் கொள்ள கரடியோட போராடி இருக்கிறாரு. ஆனாலும் அந்த கரடி சென்றாய பெருமாளை தொடர்ந்து தாக்கி அவரோட கண்களை தாக்கியதுல சென்றாய பெருமாள் நிலைகுலைஞ்சு கீழே விழுந்திருக்கிறாரு. இதை தொடர்ந்து அந்த கரடி அவர் உயிர் போகிற வரைக்கும் அவரை தாக்கிட்டு காட்டுக்குள்ள சென்று மறைஞ்சிருக்குது. இந்த நிலையில தான் இன்னைக்கு காலையில தோட்டத்து பக்கமா வந்த அக்கம் பக்கத்தினர் சென்றாய பெருமாள் பிணமாக கிடப்பதை கண்டு அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. மேலும் அவர் கிடந்த இடத்துக்கு பக்கத்துல கரடியோட கால் தடம் காணப்பட்டிருக்குது. இதையடுத்து அவரை கரடி தான் தாக்கி இருக்குதுன்னு தெரிய வந்திருக்குது. இந்த நிலையில அவரோட குடும்பத்தாருக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து அங்க வந்த அவரோட மனைவியும் உறவினர்களும் கதறி அழுதிருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது பாக்குறவங்களை கண்கலங்க வச்சிருக்குது. மேலும் இது குறித்து அந்த பகுதி மக்கள் மயிலாடும்பாறை காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்திருக்கிறாங்க. இதைத் தொடர்ந்து அங்க வந்த போலீசார் இறந்த சென்றாய பெருமாள் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் கரடி தாக்கி முன்னாள் ராணுவ வீரர் உயிரிழந்த சம்பவம் சிதம்பரம் விளக்கு பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. வனவிலங்குகள் மனிதர்களை தாக்கும் சம்பவம் இந்த பகுதியில இதுவரைக்கும் நடந்தது இல்லைன்னு சொல்லப்படுற நிலையில முன்னாள் ராணுவ வீரர் கரடி தாக்கி உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்குது.
ஐயோ அந்த திரவியா சோழி போயிருச்சுடா.